خير. آه، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الحمد لله كفى، والصلاة والسلام على نبينا مصطفى عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. آه، நான் பேசுறது கேக்குதா பிள்ளைகள்?
ஓ சார், கேக்குது.
ரைட், ஓகே ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். ரைட், இப்போ நான் இன்ஷால்லா நான் இந்த என்ன அஹ், இந்த என்ன சொல்கிறேன், இதை ஷேர் பண்ணல. இந்த கொஞ்சம் ஷேர் பண்ணுற டைமில் கவரேஜ் சிக்கலாகுது. நான் குரூப்பில் உங்களோட டியூட்ஸை போட்டிக்கிறேன், நீங்கள் அதை ஓன் பண்ணி கொண்டா சரி, அதை பார்த்துவோங்க. நான் அதை பேஸ் பண்ணி தான் செஞ்சு கொண்டு போக போகிறேன். ரைட், அதில் கொள்கைகளும் அல்லது நிதியியலும் சொல்லி சொல்லியிருக்கேன். சரியா? இது ஒரு முக்கியமான ஒரு பாடம். அடுத்தது ஒரு பெருமதியான ஒரு பாடம். சரியா? ரெண்டு வகையில் இது முக்கியத்துவம் பெறுகிறது. ஆஹ் ஒன்று இன்றைக்கு வளர்ந்து வார ஒரு துறை, ரெண்டாவது ஹையர் ஸ்டடீஸில் நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்குற அல்லது நிறைய யூனிவர்சிட்டிகளில் எம்ஏ பிஹெச்டிகளுக்கு நிறைய சந்தர்ப்பம் உள்ள ஒரு சப்ஜெக்ட் தான் இஸ்லாமிக் பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ்ன்ற பாடம். ரெண்டாவது வந்து தொழில் வாய்ப்புகளை யோசிச்சாலும் இப்போ இஸ்லாமிய வங்கிகள் வந்து பெரிய அளவில் வளர்ந்து வருது. அப்போ இன்டர்வியூகளில் இப்படி எங்களோட டிகிரியில் இப்படி ஒரு சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்டில் இந்த பாடம் படிச்சிக்கிறேன்றது ஒரு அட்வான்டேஜாக பார்க்கப்படுகிறது, ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு அட்வான்டேஜாக பார்க்கப்படுகிறது இஸ்லாமிக் பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ்ன்ற பாடம். ஸோ இது ஒரு முக்கியமான பாடம். ரெண்டாவது வந்து கொஞ்சம் ஹார்ட். சரியா? கொஞ்சம் ஹார்ட். நாங்கள் இவ்வளோ நாளும் படித்த மற்ற பாடங்களை மாதிரி இல்லை, கொஞ்சம் ஹார்ட். குறிப்பாக இல்லை டேர்ம்ஸ்கள் கொஞ்சம் வருது, நாங்கள் அந்த டேர்ம்ஸ்களை விளங்கிக் கொள்ளணும். ரெண்டாவது வந்து சில கான்செப்டுகள் இருக்குது, அந்த ஐடியாஸை எடுத்துக்கொள்ளணும். சரியா? அப்போ நீங்கள் அந்த ஹார்டுன்றதை வச்சு நீங்கள் அப்செட் ஆகிக்கொள்ள தேவையில்லை, நாங்கள் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ இதில் வந்து நான் இப்போ த்ரீ ஜீரோ ஒன் செஞ்ச மாதிரி நான் இது செய்யலை. அது வந்து ஒரு எக்ஸாம் ஓரியன்டாக ஒரு எக்ஸாமுக்கு எப்படி எழுதணும்ன்ற ஸ்ட்ரக்சர் மயப்படுத்தி செஞ்சது. இதில் வந்து கான்செப்டுகளை விளங்கி போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். கான்செப்டுகளை விளங்கினா உங்களுக்கு சிம்பிளாக எழுதிடும். சரியா? கான்செப்டுகளை விளங்கினா சிம்பிளாக எழுதிடும். இந்த டியூப்ல வந்து ஆறு கேள்விகள் உள்ளடக்கி இருக்குது. இன்றைக்கு எங்களுக்கு ஆறையும் செஞ்சு கொள்ள இயலுமான்றது ஒரு டவுட். நாங்கள் இன்ஷால்லா உடச்சுடச்சி செய்வோம், ஆறையும் செஞ்சு முடிப்போம். குறிப்பாக உங்களோட சிலபஸுக்குள்ளுக்கு உங்களோட யூனிவர்சிட்டியில தந்துற சிலபஸுக்குள்ளுக்கு வரப்பட்டுகிற எல்லா பகுதியையும் உள்ளடக்கியதாக கேள்விகள் இந்த இந்த ஆறு கேள்விகளையும் போட்டிக்கிறேன். பெரும்பாலும் இந்த ஆறு குழுக்கு தான் உங்களோட கேள்விகள் வரலாம். சரியா? எனவே நீங்க நல்லா ரெடி ஆயிக்கோங்க. குறிப்பா நீங்க இந்த டியூப்ஸ்ல கான்செப்டுகளை படிச்சிருமே, அதாவது இஸ்லாமிக் பேங்கிங்கோடு சம்பந்தப்பட்ட போட்டிக்கிற ஐடியா உங்களுக்கு நல்லா எடுத்துக்கொள்ளணும். ஹைர். அப்ப அதில் பாருங்க, நான் ஆறு கேள்வி போட்டிக்கிறேன். முதலாவது, இஸ்லாமிய பொருளியல் மற்றும் நிதியலுக்கான இறை வழிகாட்டல்களை ஆராய்க. இது வந்து என்னன்னா பொருளாதாரம் நிதி சார்ந்த செயற்பாடுகளுக்கு இஸ்லாமிய ஷரியா எப்படி கைட் பண்ணுது, எப்படி வழிகாட்டுது, இஸ்லாமிய ஷரியா என்ன சொல்லுதுன்ற விஷயத்தை நாங்கள் அதுல டீப்பாக பார்க்கறதுக்கு கேட்கிறோம். இப்படி ஒரு கேள்வி வரலாம். ரெண்டாவது எங்களுக்கு தெரியும் மெயினான கேள்வி வட்டி. இஸ்லாம் அல்லாத பொருளாதாரத்துக்கும் இஸ்லாமிய பொருளாதாரத்துக்கும் இடையிலான வேறுபாடு வந்து வட்டி. சரியா? வட்டியோடு சம்பந்தப்படுத்தி ஒரு ரெண்டு மூணு வகையான கேள்விகள் வரலாம். சரியான மூணு வகையான கேள்விகளுக்குமான நோட்ஸை உள்ளடக்கிக்குது. ஒன்று குர்ஆன் வசனம் ஒன்றுக்கான விளக்கம். ரைட்? அல்லாஹ் தாலா ஆஹ் வட்டியை தடை செஞ்சு ஆஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கிக்கிறான் என்ற அந்த வசனத்துக்கு விளக்கம் கேட்டு வரலாம். சரியா? அல்லது வட்டியால் ஏற்படக்கூடிய தனி மனித குடும்ப சமூக பாதிப்புகளை கேட்டு வரலாம். சரியா? அப்ப நாங்க அதுக்குரிய கேள்விகளுக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிக்கிறேன். ஆஹ் உங்களுக்கு நோட்ஸை பார்த்து கொண்டாலும் விளங்கும். நாங்கள் கொஞ்சம் விரிவாக படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இஸ்லாமிய வங்கிகள், இஸ்லாமிக் பேங்கிங்ல இருக்கிற பிரதான ஒழுங்குகள் நாலு இருக்குது. முஷாரஃபா, முதாரபா, முசார் அப்படின்னு சொல்லி நாலு நாலு பேசிக்கான வர்த்தக ஒழுங்குகள் இருக்குது. நாங்கள் அது எல்லாத்தையும் விரிவாக படிச்சோணும். எக்ஸாம் பேப்பர்ல நாலுல எது ஒன்றை கேட்டு வரும், மாறி மாறி அப்படித்தான் வருது. நாங்கள் நாளையும் விரிவாக படிச்சு கொண்டா உங்களுக்கு சரி ஒன்றை எழுதலும். இது ஒரு பெரிய விரி விரிவான பாடம்ன்றதால எங்களுக்கு இதை இண்டக்கெல்லாம் நான் நாளைக்கு அல்லது நாலண்டு தொடர்ந்து வர சப்ஜெக்டுகள் இது செய்வோம். இதுதான் மெயின் இஸ்லாமிய வர்த்தக ஒழுங்குகள். ரைட்? இஸ்லாமிய வர்த்தக ஒழுங்குகள், இஸ்லாமிக் பேங்கிங்ல இருக்கிற வர்த்தக ஒழுங்குகள் ன்றத நாங்கள் பார்க்கறதுக்கு கேட்கிறோம். ரைட். அப்ப இஸ்லாமிய வங்கிகளோட வர்த்தக ஒழுங்கு அது நாளைக்கு நாங்கள் அதை நாளையும் விரிவாக படித்தோம். மயிலேஸ்வரி ஒன்றை தான் கேட்டு வருமே. ரைட். அடுத்தது மாடர்ன் இஸ்லாமிக் பேங்கிங் இட தோற்றம் வளர்ச்சி. ரைட். தோற்றம் வளர்ச்சியை நீங்க வந்து இலங்கை வரங்காட்டி நீங்க அதை கொண்டு வரும். சரி, நான் நோட்ஸ்ல உங்களுக்கு விளங்கும். இஸ்லாமிய வங்கிகள் எப்ப தோற்றம் பெற்ற, ஆரம்ப வளர்ச்சி கட்டம் எப்படி, இடைப்பட்ட காலத்துல எப்படி வளர்ந்த ப்ரொசீஜர் எல்லாம் வந்து நீங்க இலங்கை வரங்காட்டி அதை கொண்டு வரோம். சரியா? நான் படிப்போம் இன்ஷா அல்லாஹ் போட்டேன். அதுக்கு பிறகு இஸ்லாமிய வங்கிகளோட பணிகளையும் சேவைகளையும் பட்டியல் படுத்துறது ஒரு இன்னொரு கேள்வி. அதாவது இஸ்லாமிய வங்கிகளோட சில இந்தக்குள்ள சில சேவைகள் இருக்குது. நான் மேல சொன்னது வர்த்தக ஒழுங்குல அடி, அதாவது இஸ்லாமிக் பேங்கிங் அதாவது பிஸ்னஸ் சார்ந்த ஒழுங்கு. இது வந்து சேவைகள் இஸ்லாமிய வங்கிகள். உதாரணமாக சொல்லுவாங்க, நீங்க போய் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணினா, சேவ் பண்றதுக்கு ஒரு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணினா அதுக்குரிய சந்தர்ப்பங்கள் லீகல் இஸ்லாமிக் பேங்கிங். அப்ப அக்கௌண்ட்ஸ் வகைகள் என்ன, இப்படி அதோட சேவைகள் என்னன்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை பட்டியல் படுத்தி கொண்டா சரி. ரைட். அடுத்தது இது மிக முக்கியமான ஒரு கேள்வி, ஒவ்வொரு வருஷமும் வாரது. இஸ்லாமிய வங்கிக்கும் மரபு வங்கி, ரைட், அதாவது வட்டி வங்கிக்கும் இஸ்லாமிய வங்கிகளுக்கும் இடையில இருக்கின்ற வேறுபாடுகள் என்னென்ன டிஃபரன்ஸ் செய்கிறது. உதாரணமா சொல்லுவோமே, ஒரு வட்டி வங்கி உதாரணமா சொல்லுவோமே, ஒரு நான் எங்களை நாட்டை வச்சுக்கோன்னா இப்போ பீப்புள்ஸ் பேங்க் அல்லது பிஓசி, இதெல்லாம் மரபு வாரியான கன்வென்ஷனல் பேங்க், அதாவது வட்டி வங்கி. சரியா? அப்ப இலங்கையில் இருக்கின்ற உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா, இந்த விமர்சனங்கள் ஈக்குது, நான் விமர்சனத்துக்குள்ள போகல. அமானா வங்கி சும்மா உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோமே. இந்த அமானா வங்கிக்கும் வட்டி வங்கிக்கும் இடையில என்னென்ன வேறுபாடு, குறிப்பாக அஞ்சு வேறுபாடுகள் இருக்குது, நீங்க அதை பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதணும். ரைட், நாங்கள் அதையும் டியூட்ல போட்டிக்கிறோம். ரைட், அப்ப இது இதுதான் நம்மளோட சிலபஸ் பரப்பு. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இப்போ இதுல கேள்விகள் சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ளுக்கு ஒரு என்ன சொல்ற பறந்துபட்ட அளவுல நோட்ஸை இது பண்ணிக்கிறேன். எனவே உங்களுக்கு எந்த இது வந்தாலும் நீங்க பார்த்து
சார் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுற சார்.
ஓகே, இப்போ ஓகேயா?
ஆ இப்போ ஓகே சார். நீங்க கொஞ்சம் சொன்னதை ரிட்டன் சொல்றீங்களா?
ஓகே, அதாவது நான் தந்திர முட்டையும் உங்களுக்கு தந்திர செமினார் டியூட்டையும் நீங்க படிச்சுக்கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஒரு ரெண்டாவது விஷயம் என்ன, டூ த்ரீ ஒன் ஃபைல் ஆகிற ஆட்கள் தான் கூடவே. ஞாபகம் வச்சு லாஸ்ட் டூ இயர்ஸ் நடந்த அந்த எக்ஸாம் ஃபைனல் எக்ஸாம்ல த்ரீ ஜீரோ டூ பாஸ் ஆகிற ஆட்களோட வீதம் கூட த்ரீ ஜீரோ ஒன்னை விட. சரியா? எனவே நீங்க இந்த விஷயத்தை கருத்து கொண்டு படிச்சு ஸ்டார்ட் ஆகுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், த்ரீ ஜீரோ ஒன்னை விட த்ரீ ஜீரோ டூ கொஞ்சம் ஹார்ட், ஆனா கன்செப்டுகளை விலையும் கொண்டா சரியா? ரைட், அப்ப பாருங்க, நாங்க ஃபர்ஸ்ட் பார்ப்போம் இஸ்லாமிய பொருளியல் மற்றும் நிதியலுக்கான.
சார் கவரேஜ் இல்ல, கேக்குது இல்ல.